பண ஆசை எல்லா தீமைக்கும் வேராயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவக் குத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அநேகர் தேவனை நம்பாமல் தங்கள் விசுவாசத்தை பணத்தின் மீதும் பொருள்களின் மீதும் வைப்பதால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகின்றனர். கடைசி காலத்தில் அநேகர் பணப்பிரியர்களாக மாறிவிடுவார்கள் என்று வேதம் எச்சரிக்கிறது. மேலும் அநேகர் பலரை ஏமாற்றி தவறாக அபகரித்த பணம் அவர்களுடைய கடைசி நாள்களில் சாபமாக அவர்களையும் அவர்கள் சந்ததிகளையும் உருவ குத்துகிறது. அநேகரை ஏமாற்றி சொத்துக்களை குவித்தவார்கள் ஏமாற்றப்பட்டவர்களின் சாபத்தினால் இன்று வேதனை அனுபவிக்கின்றனர். ஊழியங்களில் கூட ஊழியக்காரர்கள் பணத்தை அதிகமாக சம்பாதிக்கும் பொருட்டு தேவன் சொன்னதை செய்யாமல் தங்கள் சுய சித்தத்தையும் சுய திட்டத்தையும் செய்து தங்கள் தரிசனங்களை இழந்து போய்விடுகிறார்கள். ஊழியக்காரர்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழியில்லாமல் கஷ்டப்படுகிற ஏழைகளுக்கு இரங்காமல் காணிக்கை பணத்தினால் தேவைகளுக்கு அதிகமாக கார்களையும் பொருள்களையும் வாங்கி வைத்துக்கொண்டு சுயநலமாக ஆடம்பரமாக வாழ்வது தேவனுக்கு பிரியமானதல்ல. ஒரு ஊழியக்காரன் பணத்துக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு தேவன் தந்த அபிஷேகத்தை அடகு வைக்கக் கூடாது. தன் செய்திகளையும் ஜனங்களை பிரியப்படுத்த மாற்றிக்கொள்ளக்கூடாது. எலிசாவின் வைராக்கியம் நம்மிடம் இருக்க வேண்டும். அன்றைக்கு லட்சக்கணக்கான மதிப்புள்ள பொருள்களோடு மகா தடப்புடலோடு நாகமான் என்ற அதிகாரி எலிசாவை பார்க்க வந்தான். தன் அந்தஸ்தை கண்டு எலிசா வெளியே வந்து தனக்கு பிரார்த்தனை செய்து தன்னை கௌரவிப்பான் என்ற எண்ணத்தில் அவன் வந்திருக்கக்கூடும். ஆனால் எலிசா தன் வேலைக்காரனை அனுப்பி ஏழு முறை யோர்தானில் மூழ்கிவிட்டு போ என்று சொல்லிவிட்டான். நாகமான் எலிசாவிடம் தன்னிடம் உள்ள பரிசு பொருள்களை எப்படியாவது வாங்க வேண்டும் என்று கெஞ்சினான். ஆனால் எலிசாவோ சற்றும் தலைகுனியாமல் அதை வாங்க மறுத்தார். ஊழியக்காரர்கள் கூட காணிக்கையை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். தேவன் அனுமதிக்காமல் எந்த காரியத்தையும் பெற்றுக்கொள்ளாதவன்தான் உண்மையான தீர்க்கதரிசி. பிசாசு இன்றைக்கு ஊழியக்காரர்களை வீழ்த்த பயன்படுத்துவது பண இச்சை மற்றும் பொருளாசை என்ற ஆயுதம். இதில் விழுந்து போய் தங்கள் தரிசனங்களை இழந்தவர்கள் அநேகம் பேர். விக்கிரக ஆராதனையான பொருளாசைக்காரர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடைவதில்லை என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. இன்றைக்கு பலர் தங்கள் வருமானத்துக்கு, அதாவது தேவைக்கு மிஞ்சி அதிகமான காரியங்களை செய்து பணப்பிரச்சனையில் சிக்கிக் கொள்கிறார்கள்.
மேலும் அடுத்தவர்களை ஒப்பிட்டுப் பார்த்து நாமும் இப்படி செய்ய வேண்டும், இதைப் போல வாங்க வேண்டும், இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று கடன் வாங்கி எல்லாவற்றையும் செய்துவிட்டு கடைசியில் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் எல்லாவற்றையும் விற்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அடுத்ததாக, தேவனுக்கு கொடுப்பதில் நாம் கஞ்சத்தனம் செய்கிறோம். அநேகர் பிச்சைக்காரர்களுக்கு கொடுப்பது போல தேவனுக்கு காணிக்கை கொடுக்கிறார்கள். தேவன் தனக்கு கொடுத்ததை பல மடங்கு திருப்பிக் கொடுக்கிறார். அவர் பூமியின் நிறைவை உடையவர். எனக்கு தசமபாகம் கொடுக்கும்போது வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகுமட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனா என்று தன்னை சோதித்து பார்க்க சொன்னார். நாம் நேசிக்கிறவர்களுக்கு என்னவெல்லாம் வாங்கிக் கொடுக்கிறோம். பணத்தை நாம் தேவனுக்கு கொடுப்பதில்லை. அதாவது பண விஷயத்தில் தேவனை வஞ்சிக்கிறோம். தேவனுக்கு கொடுப்பதில் நாம் குறைவுள்ளவர்களாக இருப்பதால் நம்முடைய கையின் பிரயாசமும் குறையுள்ளவையாகவே இருக்கிறது. அடுத்ததாக, அடுத்தவர் உழைத்து சம்பாதித்த பணத்தை பெற்றுக்கொண்டு அதை திரும்ப கொடுக்காமல் அபகரிப்பது திருடுவதற்கு சமம். அநேகர் தாங்கள் வாங்கிய கடனை திரும்ப கொடுப்பதில்லை. இவர்கள் கடனை திரும்ப கொடுக்கும்படி இவர்கள் தேவையை தேவன் சந்திக்கும் போது அவர்கள் அந்த பணத்தை வேறு காரியங்களுக்கு செலவிடுகிறார்கள். பிறர் உதவி கரம் நீட்டி கடனாக கொடுத்த பணத்தை திரும்ப கொடுக்காமல் இருக்கும்போது தேவன் நம்மை ஒருபோதும் ஆசீர்வதிக்க முடியாது. துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான் என்று வேதம் சொல்கிறது. எனவே உங்களுக்கு கடன் கொடுத்து உதவியவர்களின் பணத்தை உடனடியாக திருப்பிக் கொடுப்பதே நீதியாகும். நாம் நம் கையிட்டு செய்யும் வேலைகளில் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அடுத்ததாக, வரதட்சணை என்ற பேரில் பெண்ணின் தகப்பனார் கஷ்டப்பட்டு உழைத்து சேர்த்த பணத்தை அபகரிப்பது பாவம். உங்கள் மகனுக்கு படிக்க ஞானத்தை கொடுத்து தேவையெல்லாம் சந்தித்து வேலையையும் கொடுத்தது தேவன்தானே. அதை மறந்து நான் என் மகனை கஷ்டப்பட்டு படிக்க வைத்திருக்கிறேன் என்று சொல்லி வரதட்சணை வாங்குவது தேவநீதியல்ல. நாட்டு சட்டப்படி குற்றமாக கருதக்கூடிய காரியத்தை செய்வது தேவனுக்கு உகந்தது அல்ல. நீங்கள் குற்றவாளியாக கருதப்படுகிறீர்கள். எனவே தேவனுடைய பார்வையில் இது பாவம். ஆகவே பிரியமானவர்களே, பணத்தை நேசிக்கும் இச்சையிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். பணத்தை கையாளும் காரியங்களில் நாம் உண்மையுள்ளவர்களாக இருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும் போது ஏழைகளுக்கும் திக்கற்றோர்களுக்கும் உதவி செய்வோம். தேவன் நமக்கு தரும் பணத்தை அனாவசியமாக வீணாக செலவு பண்ணாமல் ஞானத்தோடே செலவு செய்வோம். பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. எனவே தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் போது உங்க பிள்ளைகளின் படிப்பு செலவுக்காக சேமிப்பது நல்லது. உங்கள் பிறந்த நாள், திருமணம் போன்ற கொண்டாட்டங்களில் கடன் வாங்கி ஆடம்பரமாக பெருமைக்காக பணத்தை விரயம் செய்யாதீர்கள்.
ஆவியில் எளிமையுள்ளவர்களாக இருப்பவர்களே பாக்கியவான்கள் என்று இயேசு சொன்னார். தேவன் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை, அதாவது தாலந்துகள் குறித்து தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே நாம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக அநியாயமாக அபகரித்த பணத்தை உடனடியாக திரும்பக் கொடுப்போம். பண விஷயத்தில் நேர்மையுள்ளவர்களாகவும் உண்மையுள்ளவர்களாக இருப்போம். உண்மையுள்ளவன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான் என்கிற வாக்குதத்தம் நம் வாழ்க்கையில் நிறைவேற நாம் தகுதியுடையவர்களாக காணப்படுவோம். ஆமென்.